எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதம் முப்பதாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி வக்கரம் அடைகிறார். இந்த சனி வக்கரம் அடைஞ்சு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் வக்கரம் அடைவது என்பது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நல்லதுதான். குரு வலிமையா இருந்தா எப்படி எல்லாருக்கும் நல்ல நன்மையோ, குரு குரு வந்து கடகத்துல உச்சமாயோ இல்லை தனுசுல ஆட்சியாயோ இருந்தா எல்லாருக்கும் நன்மை செய்வார். அதே மாதிரி சனி பகவான் வந்து அவர் வக்கரம் அடைகிறாரு, நீசம் அடைகிறாருன்னா எல்லாருக்குமே நன்மை செய்வார். அவர் வந்து அதாவது அவங்களுடைய இயல்புக்கு மாறான செயல்களை செய்வார்கள். அவங்களுடைய இயல்பு என்ன, எல்லாரையும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது சனியோட இயல்பு. அவர் வந்து கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாகவும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மகர ராசிக்கும் மீன ராசிக்கும் அந்த மூணு ராசிக்கும் சேர்ந்து ஏழரை சனியாகவும், அது இல்லாமல் அவர் பார்க்கிற இடத்துக்கெல்லாம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான் பார்த்துங்க. இந்த ராசி மண்டலத்தில் வந்து மூணு ரெண்டு கிரகங்களுக்கு மட்டும்தான் மூணு சிறப்பு பார்வைகள் உண்டு. குரு பகவான் மூணு இடத்த பார்ப்பாரு, சனி பகவான் மூணு இடத்த பார்ப்பாரு பார்த்துங்க. மூணு பார்வை உண்டு. குரு பகவானுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை, சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து பார்வை. அவர் அந்த பார்க்குற மூணு இடத்துக்குமே அவர் வந்து கஷ்டத்தை கொடுப்பாரு. அவர் இருக்கிற இடத்துக்கு முன்னும் பின்னும் மூணு ராசி, பார்க்குற இடம் மூணு ராசி, இருக்கிற பன்னெண்டு ராசியில ஆறு ராசிக்கு கஷ்டம். அது இல்லாமல் ஜென்ம அஷ்டம சனி உள்ளவங்களுக்கு அவர் ராசி. அவர் வந்து ஜோசியக்காரங்க வந்து ஜாதகம் ஜோசியத்தை சொல்றதுக்கு சனியை கவனிச்சு சொல்றது பெரிய கஷ்டம் பார்த்துங்க. சனி ஒருத்தர் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு போயிடுவோம். அந்த அளவுக்கு சனி பகவான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய அவர் வந்து இப்போ யாருக்குமே கெடுதல் பண்ண முடியாத அவருடைய இயல்புக்கு மாறா நன்மையை செய்யக்கூடிய நல்ல ஒரு நிலைமைக்கு வராரு. இது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நல்ல காலம் பார்த்துங்க. அதே குறிப்பாக சொல்லணும்னா சனியால் பாதிப்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, அது போக அவர் பார்வையை வாங்குற மேஷ ராசி, ஏழாம் பார்வையை வாங்குற சிம்ம ராசி, பத்தாம் இடமான விருச்சிக ராசி, இவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து இந்த இந்த சனியோட வக்கர காலத்துல அவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதாவது கெடுதல் நடக்கலைன்னாலே வந்து நல்லது தானே. அதுலேயும் வந்து இவர் என்ன கேட்டீங்கன்னா, இவர் வந்து இயல்புக்கு மாறா இருக்கும்போது மற்ற கிரகங்களுடைய அனுகூலத்துல அவங்க நாலு அஞ்சு ராசிக்காரங்களுக்கும் சிறப்பான நன்மைகளே நடக்கும். இந்த ஒரு நல்ல காலத்தை வந்து இந்த கஷ்டமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்க இதை நல்ல விதமாக பயன்படுத்தி இந்த யூடியூப்ல உங்களுக்கு ராசி பலன் சொல்ற இந்த பலன்கள் எல்லாமே வந்து கோல்சார பலன் பார்த்துங்க. இந்த கோல்சார பலன் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். ஆனால் வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகம், உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி இருந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக கிரக அமைப்புகள் வந்து நல்லா இருக்கிற பட்சத்தில் இந்த கோல்சார பலன்கள் எதுவுமே உங்களுக்கு பொருந்தாது. இதில் வந்து கஷ்டம்னு சொல்கிறது வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் நல்லா வீடு வாசல் கட்டி நல்லா வாகனங்கள் வாங்கி சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஒரு சிலர் இந்த வந்து என்ன இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு நம்மளுக்கு நேரம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சரியாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க உங்களுக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு சரியான தசாபுத்தி காலம், உங்களுடைய ஜாதக அமைப்பு இதெல்லாத்தையும் ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு சரியான ஒரு பலனாக இருக்க முடியும். இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கிரக பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் வந்து ஒரு தோராயமான ஒரு விஷயந்தான் பார்த்துக்கங்க. இது எல்லாருக்குமே நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக இது வேலை செய்யும். ஆனால் இதுவே வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறது கரெக்டாக இதுவே பொருந்துன்றது எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் கிடையாது. உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா, உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல தசை புத்தி வருதா, நடந்துக்கிட்டு இருக்குதா, உங்களுக்கு நேரங்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, வருஷம் எல்லாத்தையும் தெளிவாக அனுப்பி வச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விவரத்தை, உங்களுடைய ஜாதகத்தை நாங்கள் திருக்கணித முறைப்படி லேப்டாப்பில் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான பலன்களை உங்களுக்கு சொல்லுவோம்.